ஜெர்மனிலேருந்து இந்த அம்மாவும் அப்பாவும் என்னை சந்திக்க வந்து இன்றைய ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டோம். அம்மா தான் நொங்கு ஆசையில் வந்தவா. என்ன சொல்லுது நொங்கு? வெளிநாட்டில் வந்து அங்கே இருந்து வந்து நிறைய உடுப்புகள் கொண்டு வந்து தந்தவா. அதை வந்து இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்க சொல்லி அந்த ஒரு கம்பேரிசன், அதாவது எந்த நாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எந்த நாட்டின் அந்த வசதி வாய்ப்புகள் <laughs> சும்மா ஒரு
சொல்லப்போனா இந்த தாய்நாடு தான் எனக்கு.
கணவன் மனைவி தங்களுக்கு சந்திக்கிறதுக்கான நேரங்கள் குறைவாக இருக்கும், தங்களை வந்து அன்பு பாராட்டுறதுக்கான அந்த சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க எங்களோட கதைச்சாக்களை.
ரெண்டு
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னொரு
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வெளிநாட்டுக்கு போனால் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட அனுபவ பயிர்வு என்ன?
இல்லை இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது ஒரு காலம். அப்போ யுத்தம் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ வரைக்கும்
புள்ளிகள் பார்த்தா பொறாமப்படுவான். மகளெல்லாம்
அம்மா விட்டுட்டு குடிக்கிறாவேன்னு போறான் அப்படின்னா.
உங்களோட சேவை எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
ஓகே.
மென்மேலும் நீங்கள் உண்மையாக கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உண்மையான சேவையை செய்ய வேணும்.
வேற சிரட்டாண்டே
நாங்கள் இதை நம்பி தான் பொங்கல் நெய் தான்
ம் ஏன் நாங்கள்
போட்டு விடுவோம்.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய உருத்திரபுரம் என்ற பகுதியில் மிக பிரசித்தமான ஒரு ஆலயத்தில் நிற்கிறோம். பொறிக்கடவை அம்மன் ஆலயத்தில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனி நாட்டில் இருந்து உதயகுமாரி அம்மாவும் சாரி விஜயகுமாரி அம்மாவும், அப்பாவுக்கு என்ன பேர்?
விஜயகுமார், சுபேந்திரன், சுபேந்திரன்.
குபேந்திரன், சுபேந்திரன், ரைட், சுபேந்திரன் அப்பாவும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு என்னை வந்து நேரில் சந்தித்து இன்றைக்கு ஒரு பொங்கல் நிகழ்வையும் வந்து ஏற்பாடு செய்து அதை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறோம். அவ சில நேர்த்திக் கடன்களை முடிக்கிறதுக்காக. அதுக்கு முதல் என்னை வந்து சந்திச்சிருந்தவ, அதாவது ஜெர்மனிலேருந்து வந்த உடனே முதல் நாளே என்ன தான் சந்திச்சிருந்தவா. அங்கேருந்து நிறைய உடுப்புகள், அதை விட வந்து எனக்கு காசும் தந்து சில குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான அந்த ஏற்பாடுகளையும் வந்து செய்திருந்தவா. அதை நான் இந்த இடத்துல கட்டாயம் சொல்லியே ஆகணும். ரைட்டு, அம்மா எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
ரைட், இன்னும் ஒரு 10 நாளில் இலங்கையிலிருந்து லீவ் ஆகி உங்களோட இடத்துக்கு போக போகிறீங்க.
போகிறோம்.
அப்போ இந்த வந்த நாளில் எப்படி இருந்தது?
சரியான சந்தோஷம்தான். தாய்நாட்டில் வந்து வாழ்றது சந்தோஷமாக தான் இருக்கு.
சந்தோஷமா இருந்தது.
ம்.
அப்போ எங்கெங்க எல்லாம் போகணும் நீங்கள்?
நாங்களும் வந்து திருக்கேதீஸ்வரம் போனோம், கதிர்காமம் போனோம், மடுவுக்கு போனோம், நுவரெலியா, இப்போ பொறிக்கடை கோயிலுக்கு வந்துருக்கிறோம்.
ஆ ஆ இப்போ பொறிக்கடை கோயிலுக்கு நிறைய இடங்களுக்கு போயிருந்தேன் நீங்கள்.
இது ஓ என்ன
உங்களுக்கு என்ன ஃபோட்டோ எல்லாம் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில். ஒவ்வொரு நாளும் ஸ்டேட்டஸ் வந்து கொண்டே இருந்தது.
இப்போ இது முடிய யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
சரி, இது முடிய யாழ்ப்பாணம். அங்கேயும் என்ன சுற்றி பார்க்குறதா, சுற்றுலாவா இல்லை யாரும் சொந்தக்காரர் வீடு?
அங்கேயே சொந்தக்காரர் இருக்கணும். மருமகள் இந்த தாயார்கள் கோக்குவில் வைத்த வீட்டையும் போயிட்டு
ஆ ஓகே,
ஒரு சில இடங்கள் பார்க்கலாம்ன்ற ஒரு ஆசை.
ஆசை.
கஜுனா பீச்சா அது தெரியாது, அதை இருக்கா போகிறோம்.
கஜூர்னா பீச்சோ? ஆ ரைட், நல்ல இடம் அது. அப்போ பொறிக்கடை அம்மன் கோயிலுக்கு இன்றைக்கு நீங்கள் வர்றதுக்கான காரணம் ஏதாவது தனி விசேஷமான ரீசன் எதுவும் இருக்கா?
நான் பிறந்து வாழ்ந்தது இங்கே தான், பத்தாம் வாய்க்காலில்.
ஆ
சின்னல்ல இருந்தே இந்த கோவில் தெரியும்.
ஆமாம்.
ஒரு 10 வயசுல போயிருப்போம் இங்கே இருந்து கிளிநொச்சிக்கு.
ஆ
பிறகு வர சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆஹா
நடுக வர வேணுன்ற ஆசை. இங்கே சின்னல்லையே பார்த்தபடியாக வந்து இந்த கோயிலில் ஒரு பொங்க வேணும், நேர்த்திக்கெல்லாம் வைப்பேன் அப்பப்போ.
போங்க. ஆமாம்,
அப்போ இன்றைக்கு நிறைவாக வந்து பொங்கி இருக்கிறேன்.
இந்த நிறைவா வந்து டக்குன்னு வந்த அளவெல்லாம் டக்குன்னு முடிஞ்சுதானே. நிறைய மினக்கடை பண்ணி வச்சுனாங்க.
உங்களோட ஹெல்ப் தான் எனக்கு.
ஆ
நன்றி உங்களுக்கு, அம்மாவுக்கு.
ஐயோ, எங்கட அம்மாவும் வந்து நிற்கிறா. சரி, அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை சம்மந்தமாக இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுடைய நாட்டில் வந்து தற்காலமாக ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்கு. எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் உழைக்கணும், எங்களோட நாட்டின் பொருளாதார நிலைமை வந்து பின்னுக்கு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் எல்லாரும் வெளிநாட்டுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடந்த ஒரு மாதத்துல தனியே இப்போ 10 லட்சத்துக்கு மேலே எங்களுடைய ஆட்கள் இங்கிருந்து விலத்திட்டாங்க.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வெளிநாட்டுக்கு போனால் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட அனுபவ பகிர்வு என்ன?
இல்லை, இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது ஒரு காலம். அப்போ யுத்தம் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ வரைக்கும் அங்கே உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்புகளோ இதுகள் கிடைச்சது. இப்போ எங்களோட நாட்டை பொறுத்த வரைக்கும் யுத்தம் இல்லை. அப்போ ஏஜென்ட்ஸ் மூலம் வந்தெல்லாம் நிறைய காசை இழக்கிறதுக்கு இங்கேயே இருந்து நல்லா வாழலாம்னா நான் சொல்லுவேன்.
ஆமாம்
வெளிநாட்டில் வந்தால் காசு வரும் தான், ஆனால் முறையாக வர வேணும்.
ஆமாம்
முறையாக வர ஒரு படிப்போட வரலாம், அல்லது ஒரு ஒர்க் பெர்மிட் அப்படி விசாக்களோட வரலாம். ஏஜென்சி மூலம் வந்து உள்ளதையும் இழந்து நிற்கிறதுக்கு அந்த காசை வச்சு இங்கே வாழலாம்.
ஆமாம்.
அது சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
அது சரி. இப்போ இந்த வெளிநாடு வந்தால் கூட வந்து இயந்திரமயமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இப்போ கணவன் மனைவி தங்களுக்கு சந்திக்கிறதுக்கான நேரங்கள் குறைவாக இருக்கும். தங்களை வந்து அன்பு பாராட்டுறதுக்கான அந்த சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க எங்களோட கதைச்சாக்களை.
ஓ, ரெண்டு
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான் உண்மைதான். அங்கே செலவுக்கு ரெண்டு பேரும் உழைக்க வேணும். பிள்ளைகளின் படிப்பு அது இதுண்டு அந்த எல்லாம் ஃபேமிலியாக உண்டாயிருந்து இங்கே மாதிரி என்ஜாய் பண்ணி வாழ இயலாது.
ஆமாம்.
உழைப்பு மிஷின் மாதிரி உழைச்சா தான் அங்கே காசு மட்டும் இருக்கும், சந்தோஷம் சந்தோஷம் குறைவுதான்.
காசு இருக்கு, காசு மட்டும் இருக்கும் என்ன சந்தோஷம் வந்து
அது மட்டும் இருக்கும். அங்கேயும் வசதியாகவும் இருக்கிறேன், சந்தோஷமாகவும். ஆனால் என்ன, அங்கத்தை காசு இங்கே கொண்டு வந்து மாற்றிக்கல.
மாத்தேக்க தான் அது பெருமதி. மற்றும்படி அங்கே உழைக்கிறது அங்கே அதுக்கு சரியாக இருக்கு, சரியாயிரும் என்ன.
அங்கே உழைக்கிறது அங்கேயே தான் இருக்கும்.
அப்போ இந்த வெளிநாடு வாராக்களுக்கு என்ன ஏதாவது அட்வைஸ் சொல்ல போறீங்களா நீங்கள் உங்களோட ஒரு அனுபவத்தில்?
வேற வேற நான் சொல்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை.
தகுதி.
வந்தாவே அனுபவத்தில் உணர வேணும்.
ஆமாம்
ஆனால் வந்தால் முறையின்படி வர வேணும். அந்த முந்தின காலம் மாதிரி இல்லை. ஏஜென்சி மூலம் வாரது வீணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம்
நீங்கள் உங்களோட படிப்பை காட்டியோ ஒரு வேலை இதோடையோ இல்லை அப்படி வரலாம். எந்தெந்த நாட்டுக்கு அதை போக வசதியோ அந்த நாட்டுக்கு நீங்கள் போகலாம்.
ஆமாம். அப்போ நீங்களும் நாங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் ரெண்டு பேருமே வேலை செய்து உழைச்சனீங்களா இல்லாட்டி அப்பா மட்டும் உழைச்சவரா?
இல்லை, நானும் செய்தேன். நான் அவர் தான் கூட செய்தவர்.
ஆ
போன நேரத்தில் நானும் வேலை செய்கிறது.
ஆ.
ஜெர்மனில் செய்த நான், லண்டனில் போய் செய்தேன் நான். அப்புறம் இப்போ விட்டுட்டேன். இப்போ பிள்ளைகளோட இருக்கிறேன்.
இப்போ பென்ஷனா உங்களுக்கு இல்லாட்டி?
அவருக்கு பென்ஷன் வருது, எனக்கு இன்னும் இல்லை.
அவருக்கு பென்ஷன் இல்லை.
எங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வந்தது.
ஆ. அப்போ பென்ஷன் எல்லாம் முடிய என்ன இலங்கைக்கு தாய்நாட்டில் வந்து இருக்கிற பிளானா
இங்கே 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 6 மாதம் அங்கே 6 மாதம் இருப்ப வேண்டாம்.
இருக்கணும்? வேணா அதான் பிளான்.
இந்த ஒரு பிளான் அதுதான் முழு முடிவோடு வந்திருக்கிறோம் இந்த முறை.
ஆமாம். அப்போ உங்களோட பிள்ளைகள் எல்லாம் அங்கே தானே என்ன இருக்கிறோம்?
ஓ, மூத்தவர் லண்டனில் இருக்கிறார்.
ஆ.
அவருக்கு 3 பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை.
அவையெல்லாம் அங்கேயே பிறந்து வளர்ந்தாங்களா இல்லாட்டி?
இல்லை இல்லை, நான் இங்கே இருந்து ஸ்பான்சர் 96 தான் போனேன். இங்கே போய் மூத்தவர் 16 வயசு, அதுக்கெல்லாம் மற்றவ மகளுக்கு 9 வயசு.
ஆ ஆ
அங்கே போய் ஜெர்மன்லாம் இருந்து ஜெர்மனில் நேஷனாலிட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு லண்டன் அப்படி போயிட்டுனா இப்போ அவையெல்லாம் கல்யாணம் செய்து அவைக்கெல்லாம் பிள்ளைகள் ஃபேமிலியாக இருக்கணும்.
ஆ.
நாங்கள் ரெண்டாவது மகனோட ஜெர்மனில் இருக்கோம்.
ஆ. அப்போ நீங்கள் என்னோட கதை கேட்க சொல்லியிருந்த நீங்கள் என்னென்னு சொன்னால், நான் லண்டன்லேயும் இருந்தேன் நான் 15 வருஷத்துக்கு மேலே, இப்போ வந்து ஜெர்மனியில் இருக்கிறேன்னு சொல்லி சொன்ன நீங்கள்.
ஓ ம்.
அப்போ அந்த ஒரு கம்பேரிசன், அதாவது எந்த நாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எந்த நாட்டின் அந்த வசதி வாய்ப்புகள் சும்மா ஒரு
அது சொல்லப்போனா இந்த தாய்நாடு தான் எனக்கு 100க்கு 100% பிடிக்கும்.
எங்கட இலங்கை ரைட்.
இலங்கை கம்பேர் பண்ணைக்குள்ள எங்கட ஆட்கள் கூடுதலாக லண்டனில் இருக்கிறது கூட கோயில்கள் அந்த வயசு போன எங்களுக்கு தமிழ் ஆட்களுக்கு அது பிடிக்கும்.
ஆமாம்,
மற்றும்படி நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கைன்னா ஜெர்மன் நல்ல நாடு தான்.
ஜெர்மனியில்
ஜெர்மன் எல்லாத்துக்குமே நல்ல நாடு தான்.
அங்கே இப்போ அந்த பென்ஷன் ஆகிற காலகட்டங்களில் இப்போ அந்த வயசான ஆட்களுக்கு வர அந்த உதவி திட்டங்கள், அந்த அடிப்படை வசதிகள் இதெல்லாம் கூட அப்படியா?
நாமெல்லாம் நான் எங்களுக்கு இல்லை இல்லை, யூரோப் பக்கத்து எல்லாம் கொண்டா தான் இருக்குது.
லண்டனோட ஒப்படைக்க கூட அப்படியா? அப்படியா ஒன்று தானே.
இங்கே கொஞ்சம் வைத்தியங்க மெடிசனில் இது கொஞ்சம் நல்ல சொல்லி சொல்கிறது ஜெர்மன்.
ஆ
எல்லாமே ஒரே சட்டமாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம். சரி, அப்போ அடுத்த கட்ட பிளான் என்ன?
அடுத்த கட்ட பிளான் பொங்கியாச்சு, படைப்பும் படைச்சிட்டு அப்படியே யாழ்ப்பாணம் போகிறோம்.
பொங்கலை.
என்ன ஒரு 10 நாள் நிற்கலாம் இங்கே.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான் சந்தோஷம்.
சரி, அப்படின்ட்டு நொங்கு வேட்டையும் இருக்கு, அது அங்கே போய் மிச்ச காணொலி எடுப்போம் என்ன. சரி, ஓகே.
சரி, ஓகே, thanks.
ஆமாம்.
ஓ, உங்களுக்கு
ஆடு ஆடு வளர்த்து அந்த பூக்கண்டல் ஒன்றும் விட மாட்டேன். அதான் பாருங்க. என்ன பாருங்க.
என்ன நேரத்தை உங்களோட தங்கிக்கிறாங்க.
ஓ இது அப்பா நொங்கு எப்படி இருக்கு? கிளிநொச்சி நொங்கு.
ம். நெடுக குடிக்கிறவங்களுக்கு தான் இந்த டேஸ்ட் வித்தியாசம் தெரியும். என்ன எங்களுக்கு சும்மா குடிக்கிற மட்டும் குடிக்கலாம், நம்ம குடிச்சாண்டு இங்கே இருக்கிறாங்களுக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியும்.
அதான் என்ன வித்தியாசம் தெரியும் வேற.
ம்.
சொல்லிட்டு எழுதிட்டு குடிச்சா நல்லா தான்
அம்மா தான் நொங்கு ஆசையில வந்தவா. என்ன சொல்லுது நொங்கு?
நல்லா இருக்குது. காலத்துக்கு பிறகு
வடிவா குடியுங்க ஆசை தீர. சரி கரண்டின மெட்ட பக்கத்தால குடிச்சிங்கன்னாலும்.
அதுதான் வெட்டுறேன். வருவது இல்லை. ஓகே,
காணும் வேண்டாம். ஓ.
புளியோட வட்டி வச்சுக்கோங்க.
ஓ புள்ளையோட கொண்டு போங்க உங்களை தான்.
நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம் தான் பிரச்சனை.
அடோ மேன இல்லை அண்ணாட ஆட்டோவில் போட்டுவிட்டாங்க கொண்டே போட்டு போயிடுறானே.
ஓ கொண்டு
ஓ அண்ணா என்ன சொல்லுது நொங்கு? நீங்கள் வளமையாக குடிக்கிறாளானே?
வீடியோட போட வீடியோட போட போய்
ஒரு நொங்கு ஒழுங்கா குடிக்க விடுறான் இல்லையே.
வீடுகள் பார்த்தா பொறாம மகளெல்லாம்
அம்மா விட்டுட்டு குடிக்கிறாவேன்னு போறான் அப்படின்னா. ரைட், வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியிலிருந்து இந்த அம்மாவும் அப்பாவும் என்னை சந்திக்க வந்து இன்றைய ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டோம். முதலாவது வந்து நாங்கள் பொறிக்கடவை அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு பொங்கலை சிறப்பாக முடிச்சிட்டோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வந்து அம்மாண்ட ஒரு பூர்வீக காணி, அவ முதல் ஓடி ஆடி திரிஞ்ச காணி, இன்றைக்கு வந்து அந்த அனுபவ பகிர்வு அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்து இப்போ கடைசியாக வந்து நொங்கு வேட்டையோட எங்களோட இதை வந்து முடிச்சிட்டோம். இப்போ தற்போது எங்களோட வீட்டில் இருந்து இந்த பயணத்தை இனிதே நிறைவு செஞ்சு வீட்டிலேருந்து வெளிக்கிட்டு போக போகிறாங்க. அப்போ அதுக்கு முதல் அம்மாட்டையும் அப்பாட்டையும் ஒன்று ரெண்டு சில கேள்விகளை கேட்டு இந்த வீடியோ வந்து நிறைவு செய்து கொள்வோம். அப்போ இந்தியான் பயணம் எப்படி இருந்தது அம்மா? சந்தோஷமா இருந்ததா அப்பா?
சந்தோஷம். உங்களை சந்திக்காத சந்தோஷம். உங்களோட சேவை எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
ஓகே.
மென்மேலும் நீங்கள் உண்மையாக கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உண்மையான சேவையை செய்ய வேணும். முன்பின் தெரியாதவங்களும் அந்த ஒரு நீங்கள் செய்கிற சேவையை பார்த்து தான் நான் அங்கே இருந்து உங்களை தொடர்பு கொண்டேன்னா இன்னும் என்னாலான உதவிகளை நான் செய்வேன்.
ஆமாம் கட்டாயம். அப்பா உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க இந்தியான் பயணம்.
இன்றைய பயணத்தை பற்றி சொல்ல போனால், அவர் நீடூழி வாழ்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துறோம். இனியும் எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். விசேஷமாக சொல்ல போனால் இப்போ அம்மா வந்து எனக்கும் அவ தெரியாது, அப்பாவுக்கும் என்ன தெரியாது, அவங்களுக்கும் என்ன தெரியாது. நான் இந்த யூடியூப்பில் வந்து இந்த வீடியோஸை பார்த்துட்டு அம்மா கடைசியாக இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வர முதல்ல எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்தவா, தம்பி இப்படி இங்கேருந்து வாரன், எனக்கு இங்கே தொடர்புகள் வந்து குறைவு, நீங்கள்லாம் வந்து நான் சில அலுவல்கள் இருக்குது, நீங்கள்லாம் கூட்டிக்கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு வந்தவா. இப்போ இப்படி எனக்கும் சில பல கோல்கள் வந்திருக்கு. இதெல்லாம் உண்மையாக நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனால் என்ன எனக்கு நம்பி கோல் எடுத்தவங்களுக்கு அப்போ வாக்கு கொடுத்தனா, அப்போ அதன்படி அம்மா வந்தோடனே கோல் எடுத்து அதோட வந்து வெளிநாட்டில் வந்து அங்கே இருந்து வந்து நிறைய உடுப்புகள் கொண்டு வந்து தந்தவா. அதை வந்து இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்க சொல்லி அப்போ தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த சேவைகளையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறா, நிறைய உதவிகளை வந்து செய்கிறதாகவும் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் எனக்கும் இந்த இன்றைய நாள் வந்து ஒரு விசேஷமான நாளாக இருந்தது. இந்த காணொலியை வந்து இப்போ எடுக்கிறதே பிளான் இல்லை, திடீரென்று இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ இதை வந்து வெளியில் சொல்லணுமன்றதுக்காக தான் இதை வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ நன்றி எல்லாருக்கும். அம்மா உங்களுக்கு நன்றி, அப்பா உங்களுக்கு நன்றி. இனிதே நிறைவு செய்து கொள்கிறோம். போயிட்டு வாங்க. Have a safe journey.
Okay okay, nice. நொங்கோட போறோம் தம்பிங்க.
நொங்குகளோட பயணம் ஆரம்பமாயிட்டா.
இருங்க ஐயா. Oh my God.
ரெண்டு பேருக்கு முடியாத ஒரு தடுப்பு சோறு போட்டாச்சு.
45 பேர் சொல்றாங்க, நீங்க அடுத்து போட்டீங்க. சரி, ஓகே தம்பி.
ஓகே, கவனமா போயிட்டு வாங்க.
அப்பா thanks, நிறைய நொங்கு வெட்டி தந்துட்டீங்க.
okay, பாய்.
Thanks, போயிட்டு வா.
வாசல் நம்ம
பாசல் எல்லாம்
நாங்கள் வந்தால் உங்களுக்கு கிட்டத்தானே எங்களுக்கு வீடு.
ஆ, வந்துட்டு போங்க இனி வந்தா.
இனி வந்தா வருவேன் கேட்டேன்.
வீடு கிட்டத்தான் பெருமாண்ட நாங்கள் கணேச.
ஓ ஓ ஓ, அவன் இதுலானே உமாக்கா விட்டு.
ஆட்டோவுக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்து விடுவோம்.
இதோட ரூபான்னு கிளம்பிடுவான் ஆட்டோ.
ஓ, வெளிநாட்டில் இருந்து வருபவர்களுக்கான நிம்மதியான பயணத்திற்கு, நம்பிக்கையான பயணத்துக்கு ஆட்டோவை நாடுங்கள். அண்ணாக்கு என்ன பேர் அண்ணா?
ரூபன்.
ரூபன். ஓகே, தொலைபேசி இலக்கத்தையும் கீழே போட்டு விடுவோமா? ஓகே, போயிட்டு வாங்க, கவனமா போயிட்டு வாங்க. ஓகே, சரி.